Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to enaku piditha samayal. Friends, நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரேஷன் கடையிலெல்லாம் அரிசி கொடுப்பாங்க இல்லைங்களா, அந்த அரிசி வந்து நிறைய பேர் வீட்டில் யூஸ் பண்ணாமல் அப்படியே வச்சுருப்பீங்க. அப்படி வச்சுருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க அந்த அரிசி எல்லாமே. ஏன் அப்படின்னா இட்லி தோசை எல்லாமே அவ்வளோ சாஃப்டாக அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஸோ நம்ம எப்படி செஞ்சுருக்கோம் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இது ரெடி பண்ணுறதுக்காக நம்ம ரேஷன் கடைகளில் குண்டரிசி கொடுப்பாங்க இல்லைங்களா, அந்த அரிசி யூஸ் பண்ணிக்கலாங்க. கொஞ்சம் நீளமாக இருக்குது இல்லைங்களா, அதை விட இந்த மாதிரி குண்டு குண்டாக இருக்கிற அரிசி யூஸ் பண்ணிங்க அப்படின்னா இட்லி ரொம்ப சாஃப்டாக ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ இந்த அரிசி வந்து நாலு டம்ளர் அளவுக்கு எடுத்துக்கலாம். ரேஷன் கடையிலேயே அந்த நீள நீளமாக இருக்குது இல்லைங்களா, அந்த அரிசி எடுத்தீங்க அப்படின்னா ரெண்டு டம்ளர் அளவுக்கு மட்டும் சேர்த்துட்டு ரெண்டு டம்ளர் அளவுக்கு இட்லி அரிசி சேர்த்திங்க அப்படின்னா நல்லா இருக்குங்க. பட் இந்த குண்டரிசி வந்து நாலு டம்ளருமே நம்ம சேர்த்து யூஸ் பண்ணி அரைச்சாலும் ரொம்ப நல்லா இருக்குங்க இட்லி தோசை எல்லாமே. நான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணேன், எனக்கு ரொம்பவுமே பிடிச்சிது. ஒரு நாலஞ்சு டைம் நல்லா கழுவி எடுத்துக்கலாங்க. ரேஷன் கடையில் வாங்குறதுனால ஒரு நாலஞ்சு டைம் தாராளமாக நீங்கள் கழுவி எடுத்துக்கலாம். இப்போ கழுவி எடுத்துகிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். ஃபுல்லாக ஒரு நாலு டைம் நல்லா கழுவி எடுத்தாச்சுங்க. இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்து ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாங்க. ஒரு ஒன்றரை மணி நேரம் இல்லாட்டி ரெண்டு மணி நேரம் ஊறட்டும், அதுக்கப்புறம் எடுத்து அரைக்கலாம். இனி நெக்ஸ்ட் வந்து உளுந்து கையோட நம்ம ஊற வச்சிடலாங்க. நாலு டம்ளர் அளவுக்கு அரிசி எடுக்கிறீங்க அப்படின்னா அதே டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு உளுந்து எடுத்தீங்க அப்படின்னா கரெக்டாக இருக்குங்க. நீங்கள் வெந்தயம் சேர்த்து அரைக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இதோடய வெந்தயத்தை ஊற வச்சு எடுத்துக்கோங்க. நான் வெந்தயம் எதுவும் சேர்க்கல. உளுந்தால ஒரு நாலு டைமில் வாஷ் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் எதுவும் இல்லைங்க. ஒரு டைம் மட்டும் நல்லா கழுவி எடுத்துட்டு இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்து நம்ம ஊற வச்சுக்கலாம். இப்போ உளுந்து ஊற வச்சிருக்கு இல்லைங்களா, இந்த பாத்திரத்தை எடுத்து அப்படியே ஃப்ரிட்ஜில் ஒரு மணி நேரம் வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். அதுக்கப்புறம் நம்ம அரைக்க ஆரம்பிச்சிடலாம். நீங்கள் உளுந்து வெளியில் ஊற வச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி அரைக்கும் போது ரெண்டு ஐஸ் க்யூப் சேர்த்து அரைச்சிங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து, அதாவது உளுந்து ஊற வச்சிருக்கு இல்லைங்களா, அந்த தண்ணி உள்ளே சேர்த்துட்டு உளுந்து போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. இதை அரைச்சி எடுத்துட்டு மாவு எடுக்கும்போது உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். இடையில அதிகமாக தண்ணி சேர்க்க தேவையில்லைங்க. நிறைய பேத்துக்கு தெரியும்னு நினைக்கிறேன். உளுந்துக்கு வந்து அதிகமாக தண்ணி சேர்க்கக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. முடிஞ்ச ஐஸ் க்யூப் போட்டுட்டிங்க அப்படின்னு இந்த வெயிலுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ உளுந்து பாருங்கள் நல்லா அரைச்சி வந்துருச்சு. இப்போ வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். எடுக்கும்போது இந்த பதத்தில் இருக்கணுங்க. ரொம்ப தண்ணி பதத்தில் இருந்துச்சு அப்படின்னா இட்லி அவ்வளோவா நல்லா இருக்காது. இப்போ ஃபுல்லாக உள்ளே சேர்த்துட்டு நெக்ஸ்ட் அரிசி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நம்ம ரேஷன் கடையில் வாங்கினோம் இல்லைங்களா, அந்த அரிசி ஒரு நாலஞ்சு டைம் நம்ம கழுவி எடுத்ததுனால பாருங்கள் எவ்வளோ வெள்ளையாக இருக்குது அப்படின்னு. இப்போ எல்லாமே உள்ளே சேர்த்துட்டு அரிசி அரைச்சி எடுத்துட்டு நம்ம பார்க்கலாங்க. இதுலேயே தேவைப்பட்டுச்சு அப்படின்னா இடையில கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அரிசி ஃபுல்லாக அரைச்சி எடுத்தாச்சுங்க. உளுந்து மாவு சேர்த்துருந்து இல்லைங்களா, அதே பாத்திரத்திலேயே உள்ளே சேர்த்து தேவையான அளவு உப்பு போட்டு கை வச்சே நல்லா கலந்து எடுத்துக்கலாங்க. கலந்து எடுத்து நம்ம தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ காலையில் அரைச்சோம் அப்படின்னா இப்போ நைட் எடுத்து பார்க்கலாங்க. இப்போ நைட் ஆயிடுச்சு. மாவு பாருங்கள் எப்படி பொங்கி வந்திருக்கு அப்படின்னு. இந்த அளவுக்கு பொங்கி வந்துச்சு அப்படின்னா தான் இட்லி வந்து நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்குங்க.
இப்போ நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாங்க. கலந்து விட்டுட்டு நீங்கள் தண்ணி கொஞ்சமாக மட்டும் சேர்த்துக்கலாங்க. அதாவது ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா மட்டும் லைட்டாக தண்ணி சேர்த்துக்குங்க. தோசை அப்படின்னா தண்ணி கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாம். இட்லிக்கு வந்து மாவு கொஞ்சம் கெட்டியாக இருந்துச்சு அப்படின்னா தான் இட்லி நல்லாயிருக்கும். இப்போ இட்லி தட்டு லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி மாவு சேர்த்துக்கலாம். இந்த இட்லி பார்த்துட்டிங்க அப்படின்னா ரேஷன் கடையில் வாங்கின அரிசி தான் அப்படின்னா கண்டிப்பாக யாருமே நம்ப மாட்டாங்க. அவ்வளோ ஒயிட்டாக அவ்வளோ சாஃப்டாக இருந்துச்சுங்க. இப்போ இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ரெண்டு தட்டை எடுத்து வச்சிடலாங்க. ஒரு பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து பார்க்கலாம். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. ரொம்ப சூடாக இருக்கும்போது எடுத்தீங்க அப்படின்னா இட்லி தட்டில் ஒட்டிகிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் விட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்து நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு. கொஞ்சம் கூட தட்டில் ஒட்டாமல் சூப்பராக ரெடி பண்ணி எடுத்துட்டோம். நல்லா மல்லிகைப்பூ மாதிரி ஒயிட் கலரில் நல்லா சாஃப்டாக ரெடி பண்ணி எடுத்துகிட்டேன் இல்லைங்களா. இதே தோசை விடணும் அப்படின்னா நீங்கள் லைட்டாக தண்ணி கொஞ்சம் அதிகமாக சேர்த்து கலந்து எடுத்து தோசை ஊற்றி பாருங்கள். அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லிக்கு வந்து இன்றைக்கி தக்காளி கடையில் தேங்காய் சட்னி நான் ரெடி பண்ணியிருக்கேன். ரொம்ப நல்லா இருக்குங்க. ரேஷன் அரிசி வாங்கினீங்க அப்படின்னா அதை வேஸ்ட் பண்ணாமல் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு உங்கள் ஃபீட்பேக் மறக்காமல் எங்கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா சப்போர்ட் பண்ணுங்கள். Thank.